முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்டைலில் முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5 வெங்காயம், 10 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, 4 முந்திரி, சோம்பு கொஞ்சம், 2 ஏலக்காய், ஒரு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, ஒரு இஞ்சி, கிராம்பு, மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 4 வெங்காயம், பட்டை எல்லாம் பிரியாணிக்கு தேவையானது எல்லாம் வதக்குற மாதிரி நம்ம வதக்கிக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வதக்கின உடனே நம்ம பேஸ்ட்டை அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வதங்கின உடனே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ சேர்த்து அது பச்சை வாடை போகிற அளவுக்கு இதையும் சேர்த்து வதக்கிக்கணும். நான் ஒரு 5 தக்காளியும் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட இந்த தக்காளியை அலசி அதில் ஊற்றிக்கலாம். இந்த தக்காளியும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் பச்சை ஸ்மெல் வராத இருக்கும். இப்போ மசாலா பார்த்துடலாம். வாங்க, என்னென்ன மசாலா சேர்க்கலான்னு பார்க்கலாம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, வெறும் மிளகாத்தூள், முட்டை குழம்பு மசாலா, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் வந்து நீங்கள் தேவையான அளவு சேர்த்துங்க. இது வந்து 15 பேர் சாப்பிட்ற மாதிரி நான் செய்கிறேன். இது கூட கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நல்லா வதக்குங்க. அப்போ தான் ஃப்ளேவர் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சைடில் வந்து சாதம் வேகுது. இங்கே பாருங்கள், எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா கைவிடாத வதக்கிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ எனக்கு தேவையான அளவு தண்ணி, 4 சொம்பு தண்ணி அளவு ஊற்றிருக்கேன். கெட்டி பதம் வந்தோடனே முட்டையை உடச்சி ஒன்று ஒன்றா ஊற்றுங்க. இங்கே பாருங்கள், ஊற்றினோடனே எப்படி கெட்டியாக குழம்பு இதுவாக வந்துருச்சுன்னு பாருங்கள். நீங்களும் செஞ்சு.